கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் 12:14. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. அல்லேலூயா. இங்கே எபிரேய எழுத்தாளன் சொல்றாரு, எதை நாடணுமா? யாவரோடு சமாதானமாக இருக்கு. நம்மை நேசிக்கிறவர்களிடத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய சொந்த பந்தங்களோடு மாத்திரமல்ல, நம்மை பகைக்கிறவர்களோடு கூட விரோதிகளோடு கூட நம்ம சமாதானமாக இருக்க நாடணும். ஆண்டவர் அப்படிதான் இருந்தார். எல்லாரோடும் அவர் சமாதானமாக இருந்தார். ஏனென்றால் அவர் சமாதான பிரபு, சமாதானத்தின் தேவன், சமாதான காரணர். அவருடைய சமாதானத்தை நமக்கு வைத்து போயிருக்கிறார். ஆகவே நம்ம எல்லாரோடு கூட நம்ம சமாதானமாக இருக்கணும்னு விரும்புகிறார். அடுத்தது பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தெய்வம். அதுதான் சொல்ல, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்க. நம்முடைய வார்த்தையில், நம்முடைய செயலில், நம்முடைய எண்ணத்தில் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருக்கணும். உடையில மாத்திரம் பரிசுத்தமாக இருக்கிறது அல்ல, உடலில் பரிசுத்தமாக இருக்கிறது அல்ல, அதை விட வார்த்தை, செயல், உள்ளம் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருக்கணும். இப்படி பரிசுத்தமாக இருக்கும்போது தேவனை நம்ம தரிசிக்க முடியும். உலகத்தான் 40 நாள் பரிசுத்தமாக இருந்து தெய்வத்தை அவன் தரிசிக்க போகிறான். பாருங்கள், 40 நாள் பேச மாட்டாத, நடக்க மாட்டாத, அசைக்க மாட்டாத ஒரு தெய்வத்தை தரிசிக்க ஒரு மாதம் 30 நாள் பரிசுத்தமாக இருக்கிறான். நம்ம உயிருள்ள கடவுளை நம்ம ஆராதிக்கிறோம். அவர்களை விட அதிகமாக நாம் பரிசுத்தமாக இருக்கணும். ஆகவே இதுவரைக்கும் நாம் பரிசுத்தமாக இல்லாவிட்டாலும் இன்றைய முதலிருந்து நாம் பரிசுத்தமாக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. யாவரோடு நாங்கள் சமாதானமாக இருக்க, பரிசுத்தமாக இருக்க நாட வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் உம்மை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லி பார்க்குறோம். உம்மை தரிசிக்க பரிசுத்தமாக இருக்கணும், யாரோட சமாதானமாக இருக்கணும். கற்றுக் கொடுத்த பாடத்துக்காக நன்றி. அதன் பிறகு செயல்பட உதவி இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.